Hi friends, welcome to AiVi creation. நம்ம இன்றைக்கி சேனலில் இலவச தையல் பயிற்சி வகுப்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து panties எப்படி வந்து கட்டிங் போடுறது அப்படின்னு பார்த்தலாம். ஸோ வந்து நான் அளவு panties வச்சுருக்கேன். அதை வச்சு நான் வந்து மெஷர்மெண்ட் குறிக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் குறித்து பழகுங்க. அதுக்கு வந்து சிசரு, பென்சிலு, paper cutting போடுறதுக்கு பேப்பர், அதே மாதிரி அளவு பேண்டிஸ்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் வந்து ரெக்கார்ட் நோட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா தெளிவாக, இப்போ வந்து உங்களுக்கு தெரியலனா கூட பின்னாடி நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஸோ பார்த்துங்க, நான் என்னென்ன அளவுகள் குறிச்சிருக்கேன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கங்க, எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பேண்டிஸில் வந்து நம்ம அளவு குறித்து நம்ம வந்து அளவுகளை வந்து மெஷர்மெண்ட்டை வந்து நம்ம எடுத்து நம்ம எழுதிக்கலாம். ஓகேயா? அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு உயரம் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஹிப்பு வித்து அகலம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி சைடு உயரம், கீழே அகலம், நாலே நாலு அளவுகள் மட்டும்தான் வந்து பேண்டிஸ்க்கு வந்து நம்ம தேவைப்படும். ஸோ நான் அளவு panties வச்சுருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க அளவு panties சின்ன சின்ன குழந்தைக்கோ இல்லை பெரியவங்க ஏதோ ஒன்று எடுத்து நீங்கள் அளவு குறித்து பாருங்கள். ஏன்னா நம்ம அளந்து பார்க்கணும் ஃபஸ்ட்டு டேப் வச்சு, அதுக்காக தான். இப்போ வந்து உயரம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ பேண்டிஸை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி விரிச்சிட்டு நீங்கள் மேலேருந்து கீழே வரைக்கும் வந்து உயரம் பாருங்கள். நம்ம வந்து 1 இன்ச்சு வந்து எலாஸ்டிக் வந்து விட்டுக்கலாம். ஏன்னா வந்து எலாஸ்டிக் வச்சுருப்பாங்க மேலே. ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து பாருங்கள் உயரம் நான் எப்படி பார்க்குறேன், 10 இன்ச்சு எனக்கு வருது. ஸோ வந்து 1 இன்ச்சு வந்து நான் எலாஸ்டிக்காக விட்டுறேன். அப்போ 11 இன்ச்சு வந்து எனக்கு வரும். ஓகேயா? ஸோ 11 இன்ச் வந்து உயரம் நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. 11 இன்ச் உயரம். இல்லைன்னா உங்களுக்கு பேண்டிஸில் எவ்வளோ அளவுகள் இருக்கோ அந்த அளவில் வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. ஓகே. அடுத்து வந்து அதுக்கடுத்து வந்து ஹிப்பு வித்து, அதாவது இடுப்போட அகலம். இடுப்போட அகலம் வந்து மேக்ஸிமம் வந்து பேண்டிஸில் அளவு பார்த்தோம்னா அந்த அளவுக்கு தெரியாது. ஏன்னா மேலே வந்து எலாஸ்டிக் வச்சுருக்கனால ரொம்ப அக்யூரேட்டாக நம்மளால் அளவுகள் பார்க்க முடியாது. நீங்கள் வந்து உங்களோட ஹிப்பு வித்தாக அளந்துக்கோங்க. அளந்து அதை 4ஆல் டிவைட் பண்ணிக்கோங்க. நான் சும்மா உங்கள்கிட்ட காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த டேப் வச்சு காமிக்கிறேன். அது சுருக்க சுருக்கமாக இருக்கும். அது வந்து பனியன் கிளாத்து சுருக்க சுருக்கமாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அளவுகள் தெளிவாக தெரியாது, மேலே எலாஸ்டிக் வச்சுருக்கனால நீங்கள் ஹிப்பு வித்தை வந்து அளந்துக்கோங்க. இப்போ 32 வந்து உங்களோட இன்ச்சு, 32 இன்ச்சு உங்களோட ஹிப்பு வித்து அப்படின்னா நீங்கள் வந்து 4ஆல் டிவைட் பண்ணி அதை வந்து 8 இன்ச்சாக வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேயா? நான் அப்படி தான் போட்டிருக்கேன். 8க்கு ஒரு இன்ச் ஆட் பண்ணிக்க சீம் அலவன்ஸ்க்காக. ஸோ 9 இன்ச் வந்து நான் வச்சுருக்கேன். ஓகேயா? இது வந்து அகலம். அதுக்கடுத்து வந்து நான் உங்கள்கிட்ட காமிச்சிடறேன் எப்படி அளக்கணும்னு அகலத்தை. பட் இதில் அகலத்தை அளந்தோம்னா அந்தளவுக்கு நமக்கு வந்து தெளிவான ஒரு மெஷர்மெண்ட் வந்து கிடைக்காது. ஓகேயா? அடுத்து வந்து சைடு உயரம். சைடு உயரம் வந்து நம்ம சைடில் வந்து எவ்வளோ இன்ச் இருக்குது அப்படின்னு பார்த்தலாம். மேக்ஸிமம் சைடு உயரம் வந்து 3.5 வைக்கலாம். நான் வந்து 4 வச்சுருக்கேன். அந்த 4 இன்ச் இருக்குது, நான் 4 வச்சுருக்கேன். ஸோ 4 இன்ச் வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து கீழே அகலம். அகலம் வந்து ரெண்டு சைடுமே நம்ம என்ன பண்ண போகிறோம், மடிச்சு அடிக்க போகிறோம். அப்போ வந்து உள்ள 3.5 வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் 3.5 வைக்கலாம். இல்லை 2.5 வந்து ரொம்ப பெரியவங்களா இருக்கலாம், 2.5 வைக்க முடியாது. 3.5 தான் ஓகே. ஓகே, ஸோ 3.5 வச்சுக்கோங்க. ஸோ இதான் வந்து அளவுகள். பேண்டிஸில் இப்படி தான் நம்ம அளவு குறிக்கிறோம். பார்த்துக்கோங்க. உயரம் ஃபஸ்ட்டு குறிக்கிறோம். அது 10 இன்ச் இருக்குது. நான் 1 இன்ச் ஆட் பண்ணி 11 இன்ச் வந்து போட்டிருக்கேன். அதே மாதிரி ஹிப்பு வித்து அகலம் வந்து 8 இன்ச்சு, அதாவது என்னோடய ஹிப்பு வித்தை வந்து 4ஆல் டிவைட் பண்ணி 8 + 1 இன்ச்சு 9 இன்ச் போட்டிருக்கேன். அதே மாதிரி சைடு உயரம் வந்து 4 இன்ச் போட்டிருக்கேன்.
அதே மாதிரி கீழே அகலம் வந்து 3.5 இன்ச் போட்டிருக்கேன். ஓகே, இதே மாதிரி நீங்கள் அளவுகளை பார்த்து நீங்கள் வந்து உங்களோட ரெக்கார்ட் நோட்லேயோ இல்லை சாதாரண ஒரு நோட்லேயோ நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வரைபடம் போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் வரைபடம் வந்து நம்ம ஒரு ஐடென்டிஃபைக்காக தான் வந்து வரைபடம். பட் நீங்கள் வந்து ரெக்கார்ட் நோட் ஃபாலோ பண்ணுறது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அதில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நான் அளவுகள் அங்கே எப்படி போட்டிருக்கணும் அதே அளவுகளை கீழே எழுதியிருக்கேன், அவ்வளோதான். ஸோ இதில் உங்களுக்கு வரைபடம் தேவை அப்படின்னா ஒரு சரியாக தெரியலன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெளிவாக வந்து வரைபடம் போட்டு தரேன். இப்போ வந்து paper cutting எப்படி போடுறது அப்படின்னு பார்த்துடலாம். அதில் ஸோ ஃபஸ்ட்டு வந்து பேப்பரை வந்து உயரத்தை ரெண்டாக வந்து மடிச்சுக்கோங்க. ஓகே, கரைப்பகுதியும் கரைப்பகுதியும் மடிச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. அடுத்து வந்து உயரத்தை வந்து டபுள் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. எப்பயுமே வந்து சைடில் வந்து ஃபோல்டிங்காக இருக்கும். நான் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த பக்கம் வந்து ஃபோல்டடாக இருக்கணும். ஸோ கரைப்பகுதியை மடிச்சிட்டோம். மடிச்சுட்டு உயரத்தை டபுள் ஃபோல்டு பண்ணுறோம். இதே மாதிரி தான் நீங்கள் கிளாத்லேயும் பண்ணணும். ஸோ இந்த சைடு வந்து ஃபோல்டிங்காக இருக்கும், கீழே வந்து ஃபோல்டிங் இருக்கும். ஓகேயா, அதே மாதிரி இந்த பக்கம் வந்து ஓப்பன் பகுதி, அதே மாதிரி அங்கிட்டும் வந்து ஓப்பனில் தான் இருக்கும். சரியா? இப்படி தான் வந்து நீங்கள் கிளாத்தை போடணும். பேப்பரையும் இப்படி தான் போடணும். அப்போ தான் நம்ம கட்டிங் போடும்போது கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா தப்பாக வந்துடும், தனித்தனியாக வந்துடும். ஓகேயா, இப்போது உயரம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஸோ உயரம் வந்து நான் வந்து 11 இன்ச்சு மென்ஷன் பண்ணியிருந்தேன். நான் paper cutting வந்து சும்மா உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் போடுறேன். ஸோ இதில் வந்து 9 இன்ச் தான், 10 இன்ச்சு தான் அளவு இருக்கும். ஸோ அதனால் நான் 10 இன்ச்சு நான் குறிச்சிக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் நோட்டில் நீங்கள் panties எவ்வளோ அளவு எடுத்தீங்களோ அந்த அளவுகளை குறித்து நீங்கள் வந்து கட் பண்ணி பாருங்கள். ஓகேயா? ஸோ 10 இன்ச் வச்சு நான் வந்து என்ன பண்ணேன், உயரத்தை வந்து நான் வந்து மார்க் பண்ணிட்டேன். ஸோ 10 + 1 = 11 இன்ச். நீங்கள் 11 இன்ச்சு போட்டாலும் சரி, இல்லை 10 இன்ச்சு ப்ளஸ் 1 போட்டு 1 வந்து சும்மா எலாஸ்டிக்காக நம்ம போடுறது. நீங்கள் அப்படி விரிவாக எழுதிக்கிட்டாலும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து வந்து அகலம். அகலம் வந்து நான் எவ்வளோ கொடுத்துருக்கேன் அப்படின்னா 8 இன்ச்சு கொடுத்துருக்கேன். 8 + 1 9 இன்ச் நான் வந்து அகலம் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து உயரம் எவ்வளோ போட்டோம், அதே மாதிரி 1 இன்ச்சு எலாஸ்டிக் எவ்வளோ வச்சோங்கிறத நீங்கள் வந்து ஒரு ஸ்கேல் வச்சு நீங்கள் என்ன பண்ணிங்க, ஒரு லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அகலம் வந்து நம்ம போட்டுக்கலாம். அகலம் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அகலம் வந்து 8 + 1 9 இன்ச்சு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 9 இன்ச்சை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணி பழகினா தான் நீங்கள் வந்து paper cutting போட்டு மார்க் பண்ணி பழகினா தான் உங்களுக்கு வந்து புரியும். ப்ளவுஸ்லாம் வந்து நீங்கள் மார்க் பண்ணுறது ஈஸியாக புரியும். திடீர்னு நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண முடியாது, சின்ன சின்னதாக போனால் தான் நம்மளால் பர்ஃபெக்டாக வந்து ப்ளவுஸ் தைக்க முடியும். ஓகேயா? அடுத்து வந்து சைடு உயரம். அங்கேருந்து என்ன பண்ணுங்க, சைடு உயரம் வந்து 4 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. எங்கேருந்து, உயரத்துலேருந்து. ஓகேயா? இப்போ 4 இன்ச்சு ஆட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து வந்து கீழே அகலம். கீழே அகலம் வந்து நான் எவ்வளோ கொடுத்துருக்கேன், 3.5 கொடுத்துருக்கேன்.
நான் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நல்லா குறிச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி 3.5 நீங்கள் மார்க்கர் கூட வச்சுக்கோங்க. மார்க்கர் இல்லாமல் நான் வந்து பென்சிலில் குறிச்சிருக்கேன், நீங்கள் மார்க்கரில் கூட குறிச்சிக்கோங்க. நியூஸ் பேப்பரில் தெரியாது சரியாக. ஸோ அடுத்து 3.5 இன்ச் வந்து கீழே வந்து அகலம் வந்து நான் குறிச்சிருக்கேன். இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த கீழே அகலத்தையும் அந்த சைடு உயரத்தையும் நம்ம ஜாயின் பண்ணிடுறோம். ஓகேயா? பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிவிட்டு அந்த சைடு உயரத்துலேருந்து அந்த மேலே ஃபுல் உயரம் போட்டிருக்கோம்ல அதை ஜாயின் பண்ணி விட்ருங்க. ஓகேயா? அவ்வளோதான். ஸோ மொத்தமே வந்து 4 4 அளவுகள் மட்டும்தான் panties. இதை மட்டும் நம்ம இது பண்ணால் போதும், மார்க் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் அந்த கீழே அகலத்துக்கும் சைடு உயரத்துக்கும் எவ்வளோ அளவுகள் இருக்குதுன்னு பாருங்கள். 8 இன்ச் இருக்குது, அதோட பாதி 4 இன்ச்சு. ஸோ 4ல் பாதி குறித்து அதுக்கு மேலே இருந்து 1 இன்ச்சு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். அந்த 1 இன்ச்சு எதுக்கு மார்க் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம panties அந்த ஃப்ரண்ட்டு பக்கம் வந்து கொஞ்சம் உள் தள்ளி இருக்கும் அந்த கிளாத்து. ஸோ அதுக்காக இந்த வளைவு போடுறதுக்காக தான் நம்ம வந்து இந்த 1 இன்ச்சை வந்து மேலே ஆட் பண்ணி ஒரு வளைவு வந்து போட்டுக்கிறோம். இங்கேருந்து கீழே அகலத்துலேருந்து சைடு உயரத்துலேருந்து ஒரு வளைவு போட்டுக்கிறோம். ஓகே, சிம்பிளான விஷயந்தான். நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி பழகிக்கங்க. ஸோ அப்போ நீங்கள் கட் பண்ணலாம். இப்போ நீங்கள் எப்படி நம்ம மார்க் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஆனால் இருந்தாலும் மறுபடியும் வந்து நான் ஒரு தடவை அளவுகள்லாம் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா உயரம் வந்து நம்ம வந்து குறிச்சிக்கிறோம். ஸோ உயரம் எவ்வளோ இருக்குது, 10 இன்ச் வச்சு நான் என்ன பண்ணிக்கிறேன், குறிச்சிக்கிறேன். ஸோ பார்த்துக்கோங்க, 10 இன்ச் குறிச்சாச்சு. 1 இன்ச் வந்து எலாஸ்டிக் வச்சு நம்ம மார்க் பண்ணியாச்சு. அடுத்து வந்து அகலம் வந்து 9 இன்ச்சு, 8 இன்ச்சு ப்ளஸ் 1 இன்ச்சு 9 இன்ச் வந்து வச்சுருக்கேன். ஸோ 9 இன்ச் வந்து நான் வந்து மார்க் பண்ணிட்டேன். ஓகேயா? அடுத்து சைடு உயரம் 4 இன்ச்சு அதையும் மார்க் பண்ணியாச்சு. அதே மாதிரி கீழ் அகலம் வந்து 3.5 இன்ச்சு அதையும் மார்க் பண்ணியாச்சு. இப்போ கீழ் அகலத்தையும் சைடு உயரத்தையும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஜாயின் பண்ணியிருக்கோம். ஸோ அது ரெண்டில் எவ்வளோ அளவுகள் இருக்குதுன்னு பார்க்கணும் அந்த கேப்பை. ஸோ எனக்கு வந்து 8 இன்ச்சு வந்து அந்த கேப் இருக்குது. ஸோ அந்த 8ல் பாதி 4 இன்ச் இருக்கும் எனக்கு. அதில் பாதியாக நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, பாதி எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மார்க் பண்ணிங்க. அப்போ 4 இன்ச்சு நான் மார்க் பண்ணிட்டேன். ஸோ அங்கேருந்து மேலே 1 இன்ச்சு ஆட் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ண, ஒரு வளைவு போட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ கட்டிங் போட்டுடலாம். ஸோ கட்டிங்கில் நான் எப்படி கட் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் கட் பண்ணிடுங்க. அந்த உள்ள வளைவு தள்ளி போட்டிருக்கோம், அதுதான் வந்து ஃப்ரண்ட்டு panties front வந்து ஃப்ரண்ட்டு பக்கம் வந்து அதுதான். ஓகேயா? ஸோ நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம விரித்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ விரிச்சிட்டோமா, விரிச்சிட்டோம். என்ன பண்ணுறோன்னா அந்த பார்த்துக்கோங்க, panties பார்த்துக்கோங்க, இந்த பக்கம் இந்த பக்கம் உள் தள்ளி இருக்கா. ஸோ அந்த உள் தள்ளி இருக்கனால தான் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து 1 இன்ச்சு இல்லைன்னா 1.5 இன்ச்சு வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், மார்க் பண்ணி வளைவு போடுறோம். ஸோ இந்த வளைவை நீங்கள் அப்படியே கட் பண்ணிடுங்க.
ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு தடவை புரியலன்னா இன்னொரு தடவை paper cutting போட்டு பாருங்கள், நியூஸ் பேப்பரில் போட்டு பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அப்படி திறந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, விரித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அழகாக panties வந்துடும். ஸோ paper cutting இதை அப்படியே நீங்கள் என்ன பண்ணலாம், கிளாத்தில் போட்டு நம்ம வெட்டிக்கலாம். இல்லை கிளாத்லேயும் நான் தனியாக மெஷர்மெண்ட் எடுத்து கூட அடுத்த கிளாஸில் சொல்லி அதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச்சிங் போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேயா? ஸோ பார்த்துங்க, இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ உள்ளே தள்ளி இருக்குது அதே மாதிரி. ஸோ இப்படி தான் இருக்கும். ஸோ பார்த்துக்குங்க, அந்த வளைவு, அந்த முன் வளைவு இருக்குல்ல, அந்த முன் வளைவை நான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இவ்வளோ தான் வந்து paper cutting. Thank you, thanks for watching.